رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. M Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? சொர்க்கத்தில் பணிவிடைக்கு உள்ள சிறுவர்கள் எப்படி இருப்பார்கள்? இதுக்கான ஆன்சர் ஆணி முத்துக்களை போல். உங்கள் வாழ்க்கையில் அத்தனை நல்லதையும் ஒவ்வொன்றாக கொண்டு வந்து சேர்க்கும் சிறந்த ஒரு துவாவை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். எந்த பிடிப்பும் இல்லாமல் மேற்கொண்டு வாழ எந்த வழியும் இல்லாத சூழ்நிலையில் இந்த துவாவை ஓதினாலும் நாம் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காத ஒரு அந்தஸ்தான வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதிரிகளுக்கு பயந்து சொந்த நாட்டை விட்டு வேறு ஊருக்கு வந்த சமயம் இருக்க இடமில்லை, தொடர்ந்து வாழ வேலை இல்லை, திருமணமாகவில்லை, கிட்டத்தட்ட நிராயுத பாணியாக இருந்த நிலையில் இரு பெண்களுக்கு உதவி செய்து அதன் பொருட்டால் அல்லாஹ்விடம் இந்த துவாவை ஓதி கேட்டார்கள். அதன்படி அல்லாஹ்வின் உதவி அவர்களுக்கு வந்தது. அதுவும் எப்படி? உடனே வந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் இருக்க இருப்பிடத்தை ஏற்படுத்தி தந்தான், வேலை கிடைக்க செய்தான், அவர்களுக்கு திருமணமும் நடந்தது. இது எல்லாவற்றிற்கும் மேலாக நபி பட்டத்தையும் பெற்றார்கள். அவ்வளவு சிறப்பான துவாவை நாம் ஓதி வரும்போது பல மாற்றங்களை நல்லதை எதிர்பார்க்கலாம். அவ்வளவு சிறப்பான துவா என்னன்னு முதல்ல பார்க்கலாம். பிறகு எப்போ எத்தனை முறை ஓதணும் இதை பற்றி சொல்கிறேன். அந்த துவா என்னன்னா, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இதோட மீனிங் என்னன்னா, என் இறைவா, எனக்கு நீ வழங்கும் நன்மையில் தேவையுள்ளவனாக இருக்கிறேன். குர்ஆனில் உள்ள மிக சிறந்த துவா, நம் வாழ்வாதாரத்தை பல மடங்காக உயர்த்தும் துவா. இந்த துவாவை எத்தனை முறை ஓதணும்னா எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். குறைஞ்சது 3 முறை ஓதுங்க. எப்போ ஓதணும்னா ஒவ்வொரு வேளை தொழுகை முடிஞ்சு ஓதலாம். தொழுகையின் சஜ்தால ஓதலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஓதலாம். நீங்கள் தஹஜ்ஜுத் தொழுபவராக இருந்தால் அந்த தொழுகையின் சஜ்தா மற்றும் தொழுகை முடிந்தும் கேட்கலாம். நீங்கள் எப்போ எல்லாம் துவா கேட்குறீங்களோ அந்த நேரத்தில் இந்த துவாவையும் சேர்த்து கேளுங்க.
இந்த துவாவில் அல்லாஹ்விடம் நாம் அல்லாஹ் இந்த பூமியில் இறக்கும் நன்மையை நமக்கு வேண்டும் என கேட்கிறோம். அந்த நன்மை நமக்கு எது எல்லாம் சிறந்தது, எது நல்லது என நாம் நினைக்கிறோமோ அதைவிட பல மடங்கு சிறந்ததாக இருக்கும். இதன் மூலம் நம் வாழ்க்கை முறையே மாறும், சிறந்த முறையில் மாறும். துவா நம் வாழ்க்கையில் பல அதிசயங்களை, அற்புதங்களை ஏற்படுத்தும். அதனால் அதிகமாக துவா செய்யுங்க. என்னையும் உங்கள் துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். சித்ரத்துல் முன்தஹா என்றால் என்ன? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.